நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. இது வந்து கடைசி பார்ட்டுங்க. இதுக்கு முன்னாடி உள்ள பார்ட்டெல்லாம் நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்தால் தான் இந்த பார்ட் வந்து உங்களுக்கு புரியும் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த பார்ட்டில் வந்து நம்ம சுடருக்கும் நம்ம எழிலுக்கும் வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். பல தடைகளை தாண்டி நம்ம எழில் சுடர் கல்யாணம் வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம சுடர் வந்து தனியாக நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகளுக்கு வந்து நம்ம வந்து சத்தியம் பண்ணி கொடுத்தாச்சு, ஆனால் நம்மளால் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட முடிகிற மாதிரி தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. குழந்தைகள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன சுடர் நீ தானே எங்களுக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடுத்த, இந்த கல்யாணத்தை வந்து எப்படியாவது நான் வந்து நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து சத்தியமெல்லாம் பண்ணி கொடுத்த, ஆனால் இப்போ பார்த்தா நீ பாட்டில் எனக்கு என்ன நின்றுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதான் எனக்கும் தெரியலை, இந்த கல்யாணத்தை எப்படி நான் நான் எப்படி நிப்பாட்ட போகிறேன்னு எனக்கே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சுடர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து வெளியிலேருந்து நம்ம இந்து இருக்காங்களா, அவங்க வந்து ஃபோர்ஸாக உள்ள மாதிரி உள்ளே வர்ற மாதிரி காட்டுறாங்க. உள்ளே வந்தோன்னே எங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுடரை வந்து தேடுறாங்க. சுடர் வந்து மாடியில் நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா ஐயர் வந்து கூப்பிட்டு விட்றாங்க, மாப்பிள்ளையை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல உடனேயும் நம்ம எழில் இருக்கார்ல, அவர் வந்து மெதுவாக வராரு. அவர் வரும்போதே தெரியுது அவருக்கு வந்து கல்யாணத்தில் வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஸ்டேஜில் உட்கார போகிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து ஐயர் வந்து சொல்கிறாங்க, சபையில் உள்ள எல்லாத்துக்குமே வணக்கம் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே வணக்கம் வச்சுட்டு உட்காந்துருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இந்து வந்து சொல்கிறாங்க, எழில் கண்டிப்பாக வந்து உங்கள் பக்கத்தில் வந்து மனோகரியை உட்கார விட மாட்டேன், உங்கள் பக்கத்தில் உட்கார போகிறது வந்து என் தங்கச்சி சுடராக தான் இருக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல விறுவிறுன்னு கிளம்பி மேலே போகிறாங்க. மேலே போய் பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, நம்ம மனோகரி வந்து பயங்கரமாக மேக்கப் போட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து செல்வி வந்து இருக்காங்க. அப்போ வந்து செல்வி வந்து சொல்கிறாங்க, மேடம் ஹீரோயினி மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சுடர் வந்து சொல்கிறாங்க, இப்படியே பார்த்தா எழிலுக்கு வந்து என்னை ரொம்ப பிடிச்சிரும்ல அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. கண்டிப்பாக மேடம் உங்களை இந்த அளவில் பார்த்தா கண்டிப்பாக மயங்கியே விழுந்துருவார் அப்படிங்கிற மாதிரி செல்வி செல்வி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. யார் மயங்கி விழுகிறான்னு பார்க்க தானே போகிறோம், கண்டிப்பாக வந்து நீ மணமேடைக்கு போகவே மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்து இந்து வந்து சபதம் எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்து நிற்கிறது வந்து சுட இவங்க மனோவுக்கு வந்து தெரியலை. அவங்க பாட்டு ஜாலியாக இருக்காங்க. ஆனால் இந்து விறுவிறுன்னு கோவத்தோட வெளியில் போகிறாங்க. விறுவிறுன்னு சுடர் வெளியில் இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் பேசுகிறாங்க, என்ன சுடர் கவலையாக இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், இல்லைக்கா நீங்கள் வந்துட்டீங்களா, இந்த கல்யாணத்தை வந்து நான் நிப்பாட் நிப்பாட்டலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன், அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு வேறு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன், இப்போ என்ன பண்ணுறேனே தெரியல, குழந்தைங்க வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க எப்போ சுடர் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவேன்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்கக்கா கல்யாணமே முடிய போகுது, இன்னொரு அரை மணி நேரம் தான், அதுக்குள்ளே வந்து ஸோ கல்யாணம் முடிஞ்சிடும், நான் எப்படி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டேன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அவ்வளோதானே, நான் ஒரு ஐடியா தரேன் அப்படிங்கிற மாதிரி இந்து சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிறீங்க, நீங்கள் என்னக்கா ஐடியாக்கா எனக்கு தரப்போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் சொல்கிறத நீ கேட்டேன்னா நான் உனக்கு வந்து ஐடியா தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னக்கா சொல்லு, என்னக்கா என்ன பண்ணாலும் நான் இப்போ வந்து கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து சொல்கிறாங்க. சரி இப்போ வந்து எழில் சார் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவருக்கு என்னக்கா, அவர் வந்து தங்கம், அவர் மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு யார் தான் கொடுத்து வச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சொல்லு, நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு, அவர் உனக்கு பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க.
ஆ எனக்கு அவரை பிடிக்காமல் இருக்குமாக்கா? எல்லாருக்குமே வந்து எழில் சாரை பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நானே அவர் நிறைய தடவை பார்த்து பிரமிச்சு போயிருக்கேன். அவர் இந்து இந்து மேலே வச்சுருக்கிற அந்த லவ்வு, அந்த பாசம் அது இப்பயும் குறையாம இருக்குது. இப்போ வந்து ஒரு சூழ்நிலை கைதியாக இருக்கார். அதனால தான் அவர் வந்து மனோ கழுத்தில் வந்து தாலி கட்ட போகிறாரு. அதனால் வந்து அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீ பேசாமல் வந்து சொல்ல சாரி மனோ எழில வந்து கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் எப்படிக்கா எழில வந்து கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, நீ தானே கேட்ட, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஒரே வழி நீ வந்து எழில கல்யாணம் பண்ணுறதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது சரிக்கா, நான் கல்யாணம் பண்ணால் எப்படிக்கா கல்யாணம் நிற்கும், அதெல்லாம் வாய்ப்பு இல்லைக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி தான் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா நம்ம இவங்க இந்து வந்து சுடரோட உடம்புக்குள்ளே போயிடுறாங்க. குழந்தைங்க வந்து அந்த பக்கம் நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இந்த சுடர் ஒன்றுமே பண்ண மாட்டேக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா டக்குன்னு சுடரை காணோம். என்ன சுடரை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு பார்த்தா அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுடர் போய் தீபா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நான் வந்து இப்போ இந்துவாக வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பேய் மேடம், சுடரோட உடம்புக்குள்ளே பூந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் பூந்துட்டேன், நான் போய் கல்யாணம் பண்ண போகிறேன் சரியா, இப்போ வந்து மனோவையும் அவங்க அப்பாவையும் அந்த ரூமுக்குள்ளே வச்சு லாக் பண்ணணும், அதுக்கு நீ தான் உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன மேடம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை நீ தான் பண்ணணும், ஏன்னா என்னால் பண்ண முடியாது, அப்படி பண்ணாலும் நான் மாட்டிக்கிட்டால் பெரிய பிரச்சனை ஆயிரும், அதனால் வந்து நீ அவங்கள எப்படியா அந்த ரூமுக்குள்ளே வச்சு லாக் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தா இங்கிட்டு வந்து பொ பொண்ணை அழைச்சிட்டு வாங்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு செல்வி வந்து பொண்ணை அழைக்க போகிறாங்க. பணம் மனோவை வந்து மெதுவாக அழைச்சிட்டு கூட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த மதுரைக்காரர் அப்படிங்க வந்து ஃபஸ்ட் லைனில் உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொண்ணோட முகத்தை பார்க்கணும், அது மனோவாக இருந்தால் அந்த இடத்துல அவளை வந்து போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாசா உட்காந்துருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொண்ணு வரும் பொண்ணு வரும்னு சொல்லிட்டு நம்ம மனோ வந்து நல்லா சிரித்த முகத்தோட ஜாலியாக வராங்க. அவங்க அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டே வராங்க, அப்பா நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் நடக்க போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து எழிலோட சொத்தெல்லாம் நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஃபாஸ்ட்டாக அந்த பார்த்தா அந்த ரவுடி வந்து ஃபஸ்ட் லைன்லேயே உட்காந்துருக்காரு. அதை பார்த்தோன்னே அப்படியே பேக் அடிச்சிடுறாரு. என்னடா இது, இவ வந்து ஃபஸ்ட் லைனில் உட்காந்துருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வந்த பாதையிலே திருப்பி போயிடுறாங்க ரூமுக்குள்ளே. அதாவது நம்ம மனோவும் அவங்க அப்பாவும், அப்பா அந்த மதுரைக்கார ரவுடி வந்து ஃபஸ்ட் லைன்லேயே உட்காந்துருக்கான்ப்பா, நம்ம போனால் அவ்வளோதான்ப்பா, பெரிய பிரச்சனையாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் இப்போ போனால் பெரிய பிரச்சனை ஆயிரும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம மனோவோட அப்பாவுக்கு வந்து ஒரு ஐடியா தோணுது. அம்மா இப்போ வந்து நீ கல்யாணமும் பண்ணிக்கலாம், ஆனால் அந்த ம அந்த மதுரைக்கார ரவுடிகிட்ட தப்பிக்கலாம், என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னப்பா அதை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இந்த ஃபா வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த மேக்ஸிமம் வடநாட்டில் வந்து முகத்தை மூடிட்டு தான் கல்யாணம் பண்ணுவாங்க, அப்படி ஒரு கல்ச்சர் இருக்குன்னு போய் சொல்லி நம்ம வந்து நம்ப வச்சு அப்படி கல்யாணம் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர்ப்பா, ஆனால் இதை நம்புவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து எழிலோட அம்மா வந்து வந்துடுறாங்க. என்ன என்ன மனோ, எவ்வளோ நேரம் ஆச்சு கூப்பிட்டு, இன்னும் வராமல் இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம மனோவோட அப்பா வந்து சொல்கிறாங்க, சம்மந்தி நான் உங்ககிட்ட ஒன்று சம் ஒன்று சொல்லணும் மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்லணும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, எங்கள் குல வழக்கப்படி வந்து நாங்கள் வந்து முகத்தை மூடி தான் கல்யாணம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க இது இப்போ சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாங்க மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி பரவாயில்ல எப்படியோ கல்யாணம் நடந்தால் சரி தான், டக்குன்னு நீங்கள் வந்து முகத்தை மூடி கூட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு செல்விகிட்ட போய் ஒரு சிவப்பு கலர் துணியை மூ மூடுறதுக்கு துணி வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. செல்வி வந்து வெளியில் போயிடுறாங்க. அந்த நேரத்தில் தான் தீபா வந்து உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனையும் நம்ம இவன் மனோவும் அவங்க அப்பாவும் நீ யார் நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. நானா இப்போ யாருன்னு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரே மூஞ்சில் அடிச்சிடுறாங்க. அந்த ஸ்ப்ரே அடித்தோடனே அவங்க ரெண்டு பேரும் மயங்கிடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து உள்ளே வந்து சுடர் வராங்க. சுடர் தான், ஆனால் சுடர் உடம்புக்குள்ளே இருக்கிறது இந்து தான். சரியா? அவங்க வந்த உடனே டக்குன்னு பார்க்குறாங்க. நீ நீ எப்படியாவது வந்து எழில வந்து கல்யாணம் பண்ண நினச்சேன், ஆனால் விட மாட்டேன், கண்டிப்பாக நான் தான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சட சடன்னு எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து அவங்க மேக்கப் போடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா தீபா வந்து சொல்கிறாங்க, பேய் மேடம் டக்குன்னு மேக்கப் போட்டு வெளியில் வாங்க, இல்லைன்னா பிறகு பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்தா வந்துட்டேன் தீபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆல்ரெடி வந்து சுடர் கழுத்தில் தாலி இருந்துச்சுல, அந்த தாலியை கழட்டி கழட்டி வச்சிடுறாங்க. இது வந்து என்னோட தாலி, நீ இன்னும் எழில் கையால் புதிய தாலி வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு தாலியை கழட்டி கழட்டி வச்சுட்டு வெளியில் வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து பொண்ணை கூட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே செல்வி வராங்க. செல்வி வந்தோடனே துணியை வாங்கிட்டு மூஞ்சில போட்டுட்டு ஒரு ஒரு நடந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா அந்த மதுரை ரவுடிங்க வந்து ஆவலோட வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இவன் நம்ம பொண்ணு வருவான்னு பார்த்தா இவனோட முகத்தை மூடிக்கிட்டு வரா, இப்போ யார் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுடி வந்து கேட்கான். அதுக்கு வந்து மெயின் ரவுடி வந்து சொல்கிறாரு, ஃபீல் பண்ணாதீங்கடா, கல்யாணம் முடிகிற வரைக்கும் தானே முகமூடி போட்டிருப்பா, கல்யாணம் முடிஞ்ச பிறகு கலட்டி தான் ஆகணும், நம்ம இன்றைக்கி இந்த இடத்த விட்டு போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிங்க அந்த இடத்துல உட்காந்துருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து ஐயர் வந்து சொல்கிறாங்க, பொண்ணு வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து பாத பூஜை பண்ணணும், அதனால் பொண்ணோட அப்பா வர சொல்லுங்கன்னு சொன்னோடனே அவர் தாங்க மயங்கி கிடக்கார்ல, சரி அவங்க காணுமே இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொன்னோடனே நம்ம இவங்க இருக்காங்கல்ல எழிலோட அம்மா வந்து விறுவிறுன்னு நம்ம சுடரோட அப்பா வந்து கூப்பிட்டு வராங்க. நீங்கள் வாங்க தயவுசெய்து நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ளே அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்துடுறாங்க. பார்த்தா இந்து தான் அவங்களோட காலை கழுவுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கண்ணீர் மல்லு கழுவிக்கிட்டு இருக்காங்க. கழுவி முடித்தோடனே இப்போ தாலியை கட்டுங்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எழில் வந்து தாலி எடுத்து வேகமாக வந்து நம்ம சுடர் கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.